தெரியுமா?
ஆ அது ஆ இதோ
அதை பார்த்துட்டு கீழே இறக்கிடுப்பா ஸ்பீச்சுக்கு.
ம் ஆ ம்
ஓம் மரகதாம்பிகா சமேத மார்கபந்து சுவாமி, விரிஞ்சிபுரம். இந்த க்ஷேத்திரம் வேலூர் மாவட்டத்தில் உள்ளது. ஒரு சமயம் ஆற்காட் நவாப் ராஜ்யத்தில் வேலூரில் அப்பைய தீட்சிதர் என்பவரும் வைணவ பெரியார் ஒருவரும் அங்கு மந்திரியாக பணிபுரிந்து வந்தார்கள். அப்பைய தீட்சிதரிடம் பகை கொண்ட வைணவ பெரியார் நித்தியபடி வேலூரிலிருந்து விரிஞ்சிபுரத்திற்கு வந்து சுவாமி தரிசனம் செய்யும் வழக்கம் கொண்ட அப்பைய தீட்சிதருக்கு வழியில் ஏதாவது உபத்திரவம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் பல ஆட்களை அனுப்பி அவரை கொல்வதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். இவர் அப்பைய தீட்சிதரை சுற்றி ஆட்கள் இருக்க எல்லோரும் கம்பு கத்தி போன்ற ஆயுதங்களால் இவரை தாக்க முயன்றனர். நிர்கதியாக இருந்த அப்பைய தீட்சிதர் மார்கபந்து மரகதாம்பிகையை பார்த்து அப்பைய யஷ்வேந்திர கீதம் என்று ஐந்து ஸ்லோகங்களை பாடினார். சம்போ மகாதேவ தேவா சிவ சம்போ மகாதேவ தேவா ஹாராவனம் நற்கிரீடம் என்ற ஸ்லோகம் எங்கு பார்த்தாலும் பிரசித்தமானதாகவும் அப்பைய தீட்சிதரால் இயற்றப்பட்டது. அது இந்த விரிஞ்சிபுர மார்கபந்து சுவாமியை பார்த்துதான் இயற்றினார். அந்த ஸ்லோகத்தை அப்பைய தீட்சிதர் முடித்தவுடன் எதிரிகள் தாக்குவதற்காக வந்த ஆயுதங்களுடன் கூட ஓவியம் போல் அசைவற்று நின்றுவிட்டது. அப்பைய தீட்சித பெருமானும் அவர்களிடமிருந்து தப்பித்து பெருமானை தரிசித்து சென்றார். ஆக இந்த புராதனமான க்ஷேத்திரத்தில் மரகதாம்பிகை மார்க்கசகாய சுவாமியை தரிசிப்பது, அத்தோடு கூட அப்பைய தீட்சிதர் இயற்றிய ஐந்து ஸ்லோகங்கள், பலஸ்ருதி ஒன்று என்ற ஆறு ஸ்லோகங்களையும் நாம் நித்தியப்படி பாராயணம் செய்வது. இதை நாம் நித்தியப்படி செய்து வந்தால் நமக்கு விரோதிகளே இருக்க மாட்டார்கள். மார்க்க சகாயர் அனுகிரகத்தினால் நித்தியம் நாம் எங்கு சென்றாலும் நமக்கு துணையாக வந்து நம்முடைய காரியங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். விரோதிகள் நம்மிடத்தில் அண்டாத வண்ணம் பாதுகாப்பார். மரகதாம்பிகை நமக்கு எல்லா விதமான சௌகரியங்களையும் கொடுப்பார்.
தேவாரம்.
ஆக எல்லோரும் ஒரு முறையாவது இந்த விரிஞ்சிபுர கஷேத்திரத்திற்கு வந்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டும். நித்தியப்படி அப்பைய தீட்சிதரின் ஸ்லோகங்களை வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவடைகிறேன். நாராயண நாராயண நாராயண.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூரருட்டுறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.
மேலும் இந்த க்ஷேத்திரத்திலே சிம்மகுளம், சிம்ம தீர்த்தம் என்று ஒன்று உண்டு.
சிவசிதம்பரம்.
கார்த்திகை மாதத்தில் இந்த திருக்கோயிலில் மிகவும் பிரசித்தமாக வில்லி ஏவல் சூன்யம் அவற்றால் பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் இந்த சிம்ம தீர்த்தத்தில் நீராடி, அதற்கு முன் அருகில் உள்ள குளத்திலேயும் நீராடி மரகதாம்பிகை சமேத மார்க்கசகாய சுவாமியை தரிசித்து தன்னுடைய கெட்டவிதமான ஏவல் சூன்யம் போன்ற அவைகளால் பாதிக்கப்பட்ட அனைவரும் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கிக் கொண்டு வருகின்றனர். இது கண்கூடான ஒரு செயலாகும். இந்த க்ஷேத்திரத்தில் அரு கோவிலின் அருகில் உள்ள தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்ய வேண்டும், சிம்மகுளத்தில் ஸ்நானம் செய்ய வேண்டும். பின் மரகதாம்பிகை உடன் உரை மார்க்கசகாய சுவாமியை ஸ்நானம் செய்ய வேண்டும்.
இந்த கோவிலில் ஐந்து பிரகாரங்கள் உள்ளது. வெளிசுற்று பிரகாரம், சிம்மகுட பிராகாரம், அடுத்தது ஒரு பிராகாரம், அடுத்து உள்ளே ஒரு பிராகாரம், ஐந்தாவது பிராகாரத்தில் தான் பரமேஸ்வரன் மார்க்கசகாய சுவாமி இருக்கிறார். முடியுமானால் வரிசையாக இந்த ஐந்து பிராகாரங்களையும் நாம் பிரதட்சிணம் செய்து பரமேஸ்வரனை வணங்க வேண்டும் என்ற முறையையும் நாம் கைப்பிடித்தால் நன்மையாகும். கூட இந்த க்ஷேத்திரத்திற்கு வரும்போது அவரவர்கள் அவர்களால் முடிந்த உணவை எடுத்து வந்து அன்னதானமும் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நாராயணா.